ஹலோ ஆக்டிவ் ட்ரேடர்ஸ், நான் R Harish, SEBI registered research analyst. Stocks, index and கமாடிட்டிஸில் எப்படி ட்ரேடிங் அண்ட் INVESTING பண்ணணும் அப்படின்னு கற்றுக்கணுன்னா நம்மளோட இந்த யூடியூப் சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். டிஸ்க்ளைமர்: பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. முதலீடு செய்வதற்கு முன் அனைத்து தொடர்புடைய ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும். குறிப்பிடப்பட்டுள்ள பங்குகள் விளக்க நோக்கத்திற்காக மட்டுமே, பரிந்துரைகள் அல்ல. SEBI யால் வழங்கப்பட்ட பதிவு, NISM சான்றிதழ் மற்றும் RAASBயின் பதிவு ஆகியவை ரிசர்ச் அனலிஸ்டின் செயல்பாட்டிற்கான உத்தரவாதமோ அல்லது முதலீட்டாளர்களுக்கு உறுதியான லாபம் வழங்கும் உறுதிப்பாடோ அல்ல. நமக்கு வேறு சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் கிடையாது. நம்மளோட எல்லா கண்டென்ட்டையும் நீங்கள் The Active Trader Club இந்த யூடியூப் சேனல்லையே வாட்ச் பண்ணுங்கள். நம்மளை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணால் நம்மளோட வெப்சைட் rharish.comல நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நம்ம சர்வீசஸ் ரிலேட்டடான எல்லா கொரிஸ்க்கும் ஒன் பாயிண்ட் கான்டாக்ட் நம்பர் 9944759616 இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அவங்க கொடுப்பாங்க.
INVESTING ரிலேட்டடான இம்பார்ட்டன்ட் இன்சைட்ஸை நான் ஸ்பார்க்ஸ் அப்படின்னு சொல்கிற இந்த ஒரு பிளேலிஸ்ட் மூலமாக உங்களுக்கு கொண்டு வரேன். நிறைய பேர் INVESTING ரிலேட்டடாக வீடியோஸ் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதை வந்து நான் இந்த வீடியோவில் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போது மார்க்கெட் வந்து கிராஷ் ஆகும்னு எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. வாரன் பஃபட் பார்த்தீங்கன்னா அவரோட டோட்டல் போர்ட்ஃபோலியோவில் 28% வந்து கேஷாக ஹோல்டு பண்ணிகிட்ருக்காரு. அவரோட டோட்டல் லைஃப் டைம்லேயே இதுதான் ஹையஸ்ட் அலோகேஷன் கேஷில் வச்சுருக்கிறது அல்லது ஃபிக்ஸட் டெபாசிட்ஸில் வச்சுருக்கிறது. ஸோ அப்போது அவர் ஏதோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு. எதை வச்சு அதை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கிராஷ் வந்து இந்தியன் மார்க்கெட் முன்னாடி ஆகுமா இல்லை யூஎஸ் மார்க்கெட் ஆகுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு டேட்டா பாயிண்ட் இருக்குது. அதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஒவ்வொரு ஸ்டாக்குக்கும் இண்டிவிஜுவலாக ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோ இருக்க மாதிரி ஓவரால் மார்க்கெட்டுக்கு CAPE RATIO அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. CAPE RATIO அப்படின்னாக்க cycle adjusted price to earnings ratio அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலாக இது வந்து 5 years, 7 years, 10 years அந்த மாதிரி கால்குலேட் பண்ணிட்டு வருவாங்க. டோட்டல் மார்க்கெட் கேப்பை இன்ஃப்ளேஷனுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு பிஇ ரேஷியோ மாதிரி க்ரியேட் பண்ணுவாங்க. ஸோ இதை வச்சு ஒவ்வொரு எக்ஸ்சேஞ்சோட இதுவும் பார்க்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சென்செக்ஸ்க்கான CAPE RATIO என்ன, NSEக்கான CAPE RATIO என்ன அப்படின்னு பார்க்கலாம். அல்லது டோட்டல் இந்தியன் மார்க்கெட்டுக்கான மார்க்கெட் கேப்பை வச்சு பார்க்கலாம். ஒரு இண்டெக்ஸ் Nifty க்கானது பார்க்கலாம், சென்செக்ஸ்க்கான தனியாக இண்டெக்ஸ்க்கானதும் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கு என்னென்னா இது வந்து ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணாது, ஆனால் பாஸ்ட்லலாம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நமக்கு கிளியராக ஒரு கிளாரிட்டி கொடுக்கும். நம்ம ஆல்ரெடி ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பற்றி பேசும்போதே சொல்லியிருப்போம். ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் வந்து ஒரு ஃபிக்ஸட் நம்பர் கிடையாது, ஒவ்வொரு கம்பெனிக்கும் அது மாறும். ஸோ அப்போ வந்து பேண்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஹை பேண்ட் என்ன, லோ பேண்ட் என்ன, மேக்ஸிமம் டீவியேஷன் ரெண்டு சைடும் எவ்வளோ தூரம் போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு கிராஃபிக்கல் ரெப்ரசன்டேஷனாக இந்த CAPE RATIO வந்து நமக்கு மார்க்கெட் வந்து ஓவர் வேல்யூடாக இருக்கா இல்லை அண்டர் வேல்யூடாக இருக்கா அப்படிங்கிறத கிளியராக காட்டிடும். அப்போ இந்த CAPE RATIO பார்த்தீங்கன்னா இப்போ இது எல்லாமே அக்டோபர் 2025 latest data. இது பார்த்திங்கன்னா ஜூலை 2025 வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு இந்த CAPE RATIO குளோபல் மார்க்கெட்டுக்கு ஓவரால் குளோபல் மார்க்கெட்டில் ஒரு 3000 கம்பெனிஸை எடுத்து அதுக்கு ஒரு CAPE RATIO கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா 25ல் இருக்குது. ஸோ நார்மலாகவே இந்த குளோபல் CAPE RATIO வந்து இந்த ரேஞ்சில் தான் இருக்கும், 25 அரௌண்டு தான் இருக்கும், ப்ளஸ் ஆர் மைனஸில் இருந்துகிட்டு இருக்கும். அதுவே S&P US மார்க்கெட்டோட S&P 500ஓட CAPE RATIO October மாதம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 39.5ல் இருக்குது. ஸோ குளோபல் ரேஷியோவோட இது ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் அதோட ஹிஸ்டாரிக்கல் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 16 தான். அப்போ 16ல் கம்பேர் பண்ணும்போது 39ங்கிறது மோர் தேன் 100% ஓவர் ஹீட்டில் இருக்குது மார்க்கெட். ஸோ இந்த மாதிரி எப்போல்லாம் யூஎஸ் மார்க்கெட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த 2000 .com பபுளுக்கு முன்னாடி 44க்கு போச்சு. அதே மாதிரி 2029 1929 கிரேட் டிப்ரெஷன் வந்தது இல்லைங்களா, அந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 35 அந்த ரேஞ்சில், 32 to 35 அந்த ரேஞ்சில் இருந்தது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 39ல் இருக்கிறது ஹிஸ்டாரிக்கலாக மார்க்கெட் கிராஷ் ஆனதுக்கு முன்னாடி இருந்த ரெக்கார்ட் லெவலில் இருக்குது. அதோட ஆவரேஜில் இருந்து 2 மடங்கு அதிகமாக வந்துட்டு அந்த CAPE RATIO வந்து யூஎஸ் மார்க்கெட்டுக்கு இருக்குது. அப்போ இந்தியன் மார்க்கெட்டில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட Sensex 10 years average CAPE ratio பார்த்தீங்கன்னா 33.5ல் இருக்குது. Nifty யோடது பார்த்தீங்கன்னா 39ல் இருக்குது. ஏன்னா Nifty யில் தான் இப்போ ரொம்ப ட்ரேட்ஸ் நடக்கிறதுனால மேக்ஸிமம் STOCKS, மேஜர் STOCKS எல்லாம் Nifty யில் NSE யில் இருக்கிறதுனால இந்த இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்செக்ஸை விட அதிகமாக இருக்குது. லாங் டேர்ம் ஆவரேஜ் இந்தியாவது பார்த்தீங்கன்னா 28. ஸோ இதை நம்ம கிராஃபிக்கலாக பார்க்கலாம். இது 2024 வரைக்கும் இந்த லைன் வந்து Nifty யோட CAPE ratio 500, Nifty 500. So அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு large cap, mid cap, small cap எல்லாமே இன்க்ளூட் ஆகிடுது. இது மந்த்லி டைம் ஃப்ரேமோட ரேஷியோ. இந்த சைடில் வந்து கேப் வேல்யூ இருக்குது, இந்த சைடு வந்து இயர்ஸ் இருக்குது. 2008ல் கிராஷுக்கு முன்னாடி பாருங்கள், CAPE RATIO வந்து நியர்லி 50க்கு போயிடுச்சு. ஸோ அதை ஃபாலோ பண்ணி தான் நமக்கு மேஜர் கிராஷ் வந்தது. இந்த லெவல் தான் மீடியன் லெவல். மீடியன் லெவல் பார்த்தீங்கன்னா 28ல் இருக்குது. இப்போ இதுக்கு கீழே போனது பார்த்தீங்கன்னா 2008 கிராஷ்க்கு அப்புறம் மேலே வந்தது 2012-13ல் பார்த்தீங்கன்னா பாட்டமில் இருந்தது. 2014ல் இருந்து தான் நமக்கு 7500 ரேஞ்சில் இருந்து ரேலி ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ 2014லேருந்து நமக்கு நடந்த ரேலி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து மார்க்கெட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 2020 கோவிட் கிராஷுக்கும் திரும்ப ரைஸ் ஆனது. 2021ல் ரேலி ஆச்சு. திரும்ப 2022ல் கரெக்ஷன் ஆச்சு இல்லைங்களா. அப்போ பாருங்கள், இது வந்து அந்த எக்ஸ்ட்ரீம் லெவலை விட்டு வெளியே போயிடுச்சு. அதாவது 1 ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் விட்டு வெளியே போயிடுச்சு. அப்போது ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் வந்து 1 டைம்ஸ் வெளியே போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 2024ல் 2 டைம்ஸ் வெளியே போயிடுச்சு. அப்போ தான் செப்டம்பரில் நமக்கு வந்து மார்க்கெட் இறங்க ஆரம்பிச்சது. அப்படியே அது வந்து இன்னமும் ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணாமல் இருக்குது.
ஓகேங்களா? ஸோ அப்போ ப்ரெசன்ட் ரேஷியோ பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே பார்த்தோம் 39ல் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே ரேஞ்சு தான். 39ங்கிறது 1 SD, 45க்கு மேலேங்கிறது 2 SD. 2 SDனா 2 டைம்ஸ். 2 SDங்கிறது நம்ம பொலிஞ்சர் பேண்டில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த வேல்யூ தான். 2 SDக்கு வெளியே போயிடுச்சுன்னா கண்டிப்பாக மார்க்கெட் கரெக்ஷன் ஆகும். அப்போது இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்ஷனுக்கு கொஞ்சம் கீழே இருக்குது. ஆனால் யூஎஸ் மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா 2 SDக்கு மேலே இருக்குது. ஸோ அப்போது இதை வச்சு நம்ம பார்க்கும்போது ஃபஸ்ட்டு யூஎஸ் மார்க்கெட்டு தான் நமக்கு கரெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஆனால் எப்பயுமே இப்படி தான், அது வந்து ஒரு விஷயஸ் சர்க்கிள் மாதிரி, ஒரு ஸ்பைரலிங் எஃபெக்ட் மாதிரி, ஸ்னோபாலிங் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துல ஆரம்பித்த உடனே ஈவன் தோ நம்ம மார்க்கெட் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம ஹெட்ரூம் இருந்தால் கூட நம்மளுமே கொஞ்சம் 1 SDக்கு வெளியே தான் இருக்கும். அப்போ 1 SDக்கு வெளியே இருக்கும். 2 SDக்கு போச்சுன்னா தான் எக்ஸ்ட்ரீம் நம்மளுது. பட் ஆனால் 1 SDக்கு வெளியே இருக்கும். இந்த டைமில் யூஎஸ் மார்க்கெட் வந்து ரொம்ப ஹீட்டடாக இருக்குது. அது கரெக்டாச்சுன்னா இது ஏன்னா பஃபட் ஒரு சைடு வந்து ஹோல்டு பண்ணிகிட்ருக்காரு, அது ஒரு இண்டிகேட்டரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏஐ வந்து பபுளாக இருக்குது, அது வந்து கிராஷ் ஆகிடும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த ஏஐ பபுள் ஆச்சுன்னா இந்த குளோபல் மார்க்கெட்டில் எஸ்பெஷலி யூஎஸ் மார்க்கெட்டில் IT sector தான் மேஜர் வெயிட்டேஜில் இருக்கும். ஸோ அப்போ கிராஷ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், .com bubble ஆன மாதிரி ஒரு பெரிய கிராஷ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அப்படியே ஸ்பைரலிங் எஃபெக்டாக இந்தியாலையும் அது அஃபெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போது எப்போ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு 6 மந்த்ஸில் இதை வந்து எதிர்பார்க்கலாம். அதனால் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸாக இருந்தீங்கன்னா மார்க்கெட்டில் என்டர் ஆகணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கேஷை வந்து ஹோல்டு பண்ணி வைக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நெக்ஸ்ட்டு 2026 மிட்டுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ஹிஸ்டாரிக்கலாக இப்படி தான் நடந்திருக்கு. அது வந்து ரிப்பீட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் அதை 100% நம்ம நம்ப வேண்டாம். பட் ஆனால் கேஷ் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். ஒரு மேஜர் ஃபால் வந்துச்சுன்னா ஒரு 20-30% மார்க்கெட்டில் கரெக்ஷன் இருந்ததுன்னா அந்த இடத்துல என்டர் ஆகிறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆல் டைம் ஹையில் இருக்கிற இடத்துல போயிட்டு நம்ம வந்து பெருசான ஃபண்டு லம்சமை போய் என்டர் பண்ணுறதை விட மார்க்கெட் கரெக்ஷனில் லம்சம் என்டர் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கரெக்ஷன்லேயும் எக்ஸாக்டாக பாட்டம் வந்து நம்ம டைம் பண்ண முடியும்னா முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணலான்னாக்கா அந்த கரெக்ஷன் ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எவ்ரி 10% கரெக்ஷனில் நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்டர் ஆகிட்டே வந்தோம்னாக்கா அந்த கரெக்ஷனை மிஸ் பண்ணாமல் நம்மளால் என்டர் ஆகிக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு ஒரு குரூஷியலான மார்க்கெட்டாக இருக்கும். இது எனி டைம் நடக்கலாம். இது ஒரு டைனமைட் மாதிரி தான், திரி பத்திருச்சு, இது எப்போ வேணால் வெடிக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களோட INVESTING பொசிஷன்ஸ் இருந்ததுன்னா அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள் ரெகுலராக. அதுக்கு ஒரு எக்ஸிட் பாயிண்ட் வந்து கரெக்டாக க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. முன்னாடியே டிசைட் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த இடத்துக்கு வந்தால் எக்ஸிட் பண்ணிடுவேன் அப்படிங்கிறது. இல்லைனா ஹோல்டிங் பீரியட் வந்து கண்டிப்பாக லாங்காக இருக்கும். மேஜர் கிராஷ் நடந்ததுன்னா அடுத்து வந்து ஒரு 1-1.5 இயர்ஸ் ஆகும் ரெக்கவர் ஆகி வரதுக்கு. அப்போ அந்த ஹோல்டிங் பீரியட் வந்து லாங்காக இருக்கக்கூடிய இதில் போய்ட்டு மாட்டிக்க வேண்டாம். நம்மளோட போர்ட்ஃபோலியோ வந்து ரெட்டிலேயே இருக்கும்.
ஸோ இதுதான் இந்த மாதிரி ஒரு இன்டெப்த்தான இன்சைட்ஸு, STOCK MARKET செக்டாரோட அனலைசிஸு, ஸ்டாக்ஸோட அனலைசிஸு, இண்டெக்ஸோட அனலைசிஸ் எல்லாமே நான் இந்த ஸ்பார்க்ஸுங்கிற சீரீஸில் கொண்டு வரேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பிளேலிஸ்ட்டையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்பார்க்ஸ்க்குன்னு தனி பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டில் இந்த மாதிரியான இன்சைட்ஃபுல் வீடியோஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக நான் ஆட் பண்ணுறேன். நினைப்பது முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.